அவனுடைய மார்க்கத்தை நாம் எல்லாம் அறிந்து கொண்டு எதை நாம் அறிந்து கொண்டோமோ அதை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்து இவ்வுலகத்தில் நாம் எல்லாம் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இவ்வாறு வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் திருமுறை குரஹான் நமக்கு எவ்வாறு இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உபதேசிக்கின்றதோ அதன் அடிப்படையில் நபிகள் நாயகம் சொல்லல்லா ஹோரடே வசல்லம் அவர்கள் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டு வாழ்ந்து நமக்கு பாடமாக எடுத்துரைத்தார்களோ அதுபோன்ற வாழ்க்கையை தான் இந்த உலகத்தில் நாம் ஒவ்வொருவரும் அமைத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாஹ் வசல்லம் அவர்கள் சொன்ன திருமுறை புறான் போதிக்கக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களையும் அதை முழுமையாக அறிந்து கொண்டு தன்னுடைய வாழ்வில் முழுமையாக கடைபிடித்து அதன் மூலமாக நன்மை பெற்றவர்கள்தான் ஏராளமான சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும் அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது என்று சொன்னால் நன்மை கிடைக்கும் என்கின்ற ஒரு வார்த்தை நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு உபதேசத்தை அல்லாவுடைய தூதர்கள் அவர்கள் மத்தியிலே எடுத்துரைப்பார்கள் என்று சொன்னால் அந்த நன்மைகளை முழுமையாக பெற வேண்டும் நபிகளார் சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் நாம் அடைய வேண்டும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் நபி தோழர்கள் தோழியர்கள் மத்தியிலே அதிகமாக இருந்தது அப்படி அந்த ஆர்வத்தோடு ஆசையோடு இருந்தவர்கள் தான் உலகத்தில் பல்வேறு விதமான நன்மையான காரியங்களை நோக்கி இந்த மார்க்கத்திற்காக நன்மைக்காக அல்லாவுக்காக தன்னுடைய உயிரை தன்னுடைய பொருளை தன்னுடைய வாழ்க்கையை அனைத்தையும் ஏராளமான நபி தோழர்கள் தோழியர்கள் தியாகம் செய்ததை வரலாற்றில் நாம் பார்க்க முடிகின்றது நன்மை என்று சொன்னாலே அதை அடைவதற்காக எத்தகைய சிரமங்களை சந்திப்பதாக இருந்தாலும் எத்தகைய கஷ்டங்களை அவர்கள் சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக அவர்கள் எடுத்துக் கொள்ளாமல் நன்மை அல்லா தரக்கூடிய அந்த பொக்கிஷத்தை நாம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடுதான் சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும் பயணித்தார்கள் வரலாறு நமக்கு சொல்கின்றது என்று சொன்னால் அல்லாவுடைய தோழர்கள் வருகிறார்கள் இவர்கள் யார் என்று சொன்னால் ஏழை சஹாபாக்கள் என்று அழைக்கக்கூடியவர்கள் அல்லாவுடைய தூதருடைய காலகட்டத்தில் அன்சாரிகள் என்று இரண்டு மக்கள் இருந்தார்கள் ஒரு கூட்டம் ஏழையாக ஏழை என்று சொன்னால் உலகத்துடைய செல்வம் இல்லாதவர்களாக செல்வம் படைத்தவர்கள் என்று சொன்னால் உலகத்துடைய செல்வத்தை அவர்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள் அப்படி அந்த இரு கூட்டத்தில் ஏழை என்று அழைக்கக்கூடிய அந்த சபையில் இருக்கக்கூடிய சிலர் அல்லாவுடைய தூதரை நோக்கி வருகிறார்கள் வரக்கூடிய அவர்கள் அல்லாவுடைய தூதரத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள் அது என்ன கோரிக்கை என்று சொன்ன நபிகளாரை சந்தித்தவுடன் அந்த ஏழை சஹாபாக்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூதரே நாம் என்னென்ன நன்மைகளை இந்த உலகத்தில் செய்கின்றோமோ அல்லாவை வணங்கக்கூடிய அந்த வணக்கம் தொழுகை நோன்பைக்கக்கூடிய அந்த நோன்புகள் இப்படி என்னென்ன கடமையான செயல்கள் இருக்கின்றதோ அல்லாவும் நீங்களும் நமக்கு என்னென்ன கற்றுத் தந்தீர்களோ அவை அனைத்தையும் நாம் இந்த உலகத்தில் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம் அதன் மூலமாக நாம் நன்மையும் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் எப்படி இந்த செயல்களை எல்லாம் செய்து நன்மைகளை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோமோ அதே போன்றுதான் நம்மோடு இருக்கக்கூடிய நம் தோழர்கள் சகாபாக்கள் அவர்களை பார்த்து புறாமைப்பட்டாங்க அவர்களை பார்த்து கோபப்பட்டாங்க அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு சொன்னால் நன்மையில் நாமும் முந்திக் கொள்ள வேண்டும் அவர்களுக்கு நிகராக நாமும் நன்மை பெற வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தோடு நபிகளாரத்தில் சொல்கிறார்கள் நாம் எத்தகைய நன்மையான காரியங்கள் செய்து அல்லாவை வழங்கக்கூடிய வழக்கங்களை செலுத்தி உலகத்தில் அல்லா தரக்கூடிய நன்மைகளை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோமோ அதே போன்ற நன்மையான காரியங்களை செயல்களை செய்து நம்மை போலவே நன்மைகளை நம்மோடு இருக்கக்கூடிய செல்வம் படைத்த அந்த நபித்தோழர்கள் அவர்களும் இந்த நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் இருவரும் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாவுடைய தூதரத்தில் சொல்றாங்க அல்லாவுடைய தூதரே நாம் எத்தகைய நன்மைகளை பெறுகின்றோமோ அத்தகைய நன்மைகளை அவர்களும் பெறுகிறார்கள் ஆனால் அல்லாஹு ரபுல்லா அவர்களுக்கு இந்த உலகத்தில் உலக செல்வத்தை நம்மை விட கூடுதலாக அதிகமாக கொடுத்துட்டான் அவரிடத்தில் அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வம் இருக்குன்றது அந்த செல்வத்தை வைத்து அவர்கள் அல்லாஹ்வின் பாதையிலே தான தர்மங்களாக செய்து அதன் மூலமாக நம்மை விட சற்று கூடுதலான நன்மைகளை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க அல்ல அந்த வாய்ப்பு நம்ம கொடுக்கல செல்வத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் அதை கொடுத்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்து நம்மை விட கூடுதலான நன்மைகள் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நிகராக நாமும் நன்மைகளை இந்த உலகத்தில் அறுவடை செய்ய வேண்டும் பெற வேண்டும் அதற்கு ஒரு வழியை காட்டுங்க ஒரு உபதேசம் செய்யுங்க அல்லாவுடைய தூதர் என்ன சொல்லல அல்லா அவர்களை செல்வது கொடுத்துட்டா அவர்களை போலவே அல்லாவிடத்தில் துவா செய்து அவர்களை விட அதிகமாக அல்லது அவர்களுக்கு நிகராக அந்த செல்வத்தை நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு போய் சொன்னாங்களே அப்படி சொல்லியிருந்தா கண்டிப்பா என்ன செய்யலாம் அவர்கள் புறாமைப்பட்டார்கள் என்று சொல்லலாம் ஆனா இந்த சகாபாக்கள் அல்லாவுடைய தூதரத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னா அவர்களுக்கு நிகராக நாமும் நன்மை பெறணும் அந்த நன்மை பெறுவதற்காக அல்லாவுடைய தூதரே நாம என்ன செய்யணும் அதற்கு ஒரு வழி காட்டுங்க என்றாள் உடனே சொல்ல சொல்றாங்க அப்ப அவர்களுக்கு நிகராக நீங்களும் நன்மை பெற வேண்டும் என்று சொன்னால் அப்ப நீங்க என்ன செய்யணும் ஒவ்வொரு வரலாறு தொழுகைக்கு பிறகு நமக்கு ஐவேளை கடமையாக்கப்பட்டு தொழுகி இருக்கல இந்த ஒவ்வொரு பொருளாத தொழுகைக்கு பிறகு நீங்கள் அல்லாவுக்கு சிக்கிர செய்யணும் சுபகம் அல்லா முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்க அலமது இல்லா முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்க அல்லாஹு பெரும் முப்பத்தி நான்கு முறை சொல்லுங்க இந்த சிக்கிர்களை நீங்கள் ஒவ்வொரு பொருளாத தொழுகைக்கு பிறகு அல்லாவுக்காக இந்த சிக்கிர்களை நீங்கள் செய்து வந்தால் அவர்களுக்கு நிகராக நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள் என்று அல்லாவுடைய தூதரவர்கள் அந்த ஏழை சகாபாக்கள் எதை கோரிக்கையாக வைத்தார்களோ எதை விரும்பி வந்தார்களோ அவர்களுடைய விருப்பத்தை கேட்ட அந்த கோரிக்கை கேட்ட ஒரு உபதேசத்தை நபி அவர்கள் அவருக்கு எடுத்துரைக்கிறாங்க இதை சொன்ன உடனே பெரும் மகிழ்ச்சியை பெறுறாங்க உலகத்தில் யோசிச்சு பாருங்களே ஒரு ஏதாச்சும் ஒரு காரியமாகணும்னு சொல்லி ஒரு மனிதன் இன்னொரு மனிதத்தில் போய் கேட்டா நான் உனக்கு ஒரு இது மாதிரியான சிக்கிரு கத்து தரேன் உனக்கு நான் துவா செய்கிறேன் அப்படின்னு சொன்ன அவர் மேலோட்டமா சிரிக்கலன்னு சொன்ன அப்படி சிரிச்சுட்டு இருந்து என்ன பேசுவாரு ஏதாச்சும் உதவி பார்த்தா நான் துவா செய்ய சிக்கல் செய்யறேன் ஒரு திருப்தி அடைய மாட்டார் ஆனால் மிக பெருமானம் அவர்கள் அந்த ஏழை சகாபாக்களுக்கு நீங்க செய்யுங்க இதன் மூலமாக நீங்கள் அவர்களுக்கு நீங்களாக நன்மை பெறுவீர்கள் என்று சொல்லக்கூடிய உபதேசத்தை கேட்ட உடனே பெரும் மகிழ்ச்சியை பெறுகிறார்கள் அந்த மகிழ்ச்சியோடு போய் அடுத்தாறு தொழகையை தொடித்து அது அமர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க இப்படி செய்யக்கூடிய நேரத்தில் செல்வமடைந்த சகாபாக்கள் நண்பர்கள் தானே அந்த நண்பர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒரு முறை இரண்டு முறை மூன்று முறை இப்படி பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் ஒரு கட்டத்தில் ஏழை சகாபாக்களை நோக்கி கேட்கிறாங்க என்ன செய்யறீங்க பள்ளிவாசல நீங்க போகக்கூடிய ஆள் தானே இப்படி போகாம கொஞ்ச நாள் பார்க்கிறோம் உட்கார்ந்து ஏதோ செய்யறீங்களா என்ன செய்யறீங்க அப்படின்னு சொன்ன உடனே சகாபாக்களை பொறுத்தவரை என்ன செய்ய மாட்டார்கள்னு என்று சொன்ன பொய் பேசக்கூடியவளாக இருக்க மாட்டார் மூடி மறைக்கக்கூடிய இப்படிப்பட்ட காரியங்களை நபி தோழர்கள் தோழியர்கள் செய்ய மாட்டார்கள் செல்வம் படைத்த சகாபாக்கள் கேட்ட உடனே ஏழை சகாபாக்கள் அல்லாவுடைய தூதரத்தில் எதை கேட்டு அறிந்து கொண்டார்களோ எதை அறிந்து கொண்டு தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த செயலை அப்படியே அந்த செல்வம் படித்த சகாபாரத்தில் சொல்லிடுறாங்க சொன்ன உடனே அவர்களும் எப்படிப்பட்டவர்கள் நன்மையில் முந்திக் கொள்ளணும் நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் அந்த செயலை செய்யணும் நன்மையை முழுமையாக பெறணும் என்கின்ற ஆர்வம் கொண்டவர்கள் ஏழை சகாபாக்கள் சொன்ன உடனே அடுத்த வகுத்துடைய தொழுகையில பரலாத தொழுகை தொழுது ஏழை சகாபாக்கள் எப்படி அந்த சிக்கர்களை செய்து அமர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதே போன்று இவர்களும் பள்ளிவாசல அமர்ந்து அல்லாவுக்கு இந்த சிக்கிர்களை செய்ய ஆரம்பிச்சிடறாங்க ஏழை சகாபாக்கள் பார்க்கிறாங்க இது என்ன பாயுது நாம் போய் ரசூலாவிடத்தில் போய் ஒரு விஷயத்தை கேட்டுட்டு வந்து செய்யறோம் நன்மை இவர்களுக்கு நிகராக பெறணும்னு ஆசைப்பட்டோம் இவங்க நம்ம இடத்துல கேட்டுக்கிட்டு இவங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களே அப்ப நம்ம இவளை மறுபடியும் இவங்க முந்திட்டாங்களே என்ன செய்யறது மறுபடியும் போறாங்க ரசூலாவிடத்தில் போய் அல்லாவுடைய தூதர்த்து சொல்றாங்க யாரும் சொல்லல இப்படி நாம் சிக்கிர்கள் செய்து கொண்டிருந்தோம் இவர்கள் வந்தார்கள் தோழர்கள் வந்தார்கள் கேட்டார்கள் நாம் சொன்னோம் சொன்ன பிறகு அடுத்த வஸ்துடைய தொழுகை தொழுதுவிட்டு அவர்களும் அந்த சிக்கல்களை செய்ய ஆரம்பித்தாங்க மறுபடியும் நன்மை முந்திவிட்டார்கள் அல்லாஹவுடைய தூதுரு அடுத்தவர் ஏதாச்சும் ஒரு உபதேசம் செய் அவரை சொல்ல சிரிச்சிக்கிட்டே சொல்றாங்க அடுத்த உபதேசம் இல்லைப்பா அல்லாஹ அவர்களுக்கு அந்த நன்மையை நாடிட்டான் அல்லாஹ் உங்களுக்கு இத்தனை நன்மை நாடிட்டான் அவள் அல்லாஹ் எதை நாடினானோ அந்த செயலை செய்து கொண்டு அந்த நன்மையோடு நீங்க மகிழ்ச்சியா இருங்க இந்த தகவல் சகபாக்கள் செய்த இந்த ஒரு செயல் இருக்குல்ல இந்த செயல் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன சகாபாக்கள் நம்முடைய முன்னோர்கள் தானே சகாபாக்கள் சாபிய பெண்மணிகள் என்று சொன்னால் அவங்க வேற யாரும் என்று சொல்ல முடியாது அவருடைய பிள்ளைகளாக இருப்போம் நாம அப்படிப்பட்ட நம்முடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் நன்மை பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் இந்த மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு நன்மை வழங்குவார் என்று சொன்னால் அந்த நன்மையை முழுமையாக பெறுவதற்காக ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தாங்க சொன்னார்களோ அதை அப்படியே கடைபிடித்து அல்லாவிடத்தில் அந்த கூலியை பெறுவதற்காக எத்தகைய தியாகம் செய்தார்கள் வரலாறு நமக்கு சொல்கின்றதா இல்லையா இந்த ஆர்வம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் நபிகள் நாயகம் மனைவி என்னை ஆயுஷா அவர்கள் அவரிடத்தில் இரண்டு வயதான மூதாட்டியர்கள் யூத பெண்மணிகிறவர்கள் அந்த வயதான மூதாட்டியர்கள் அதை அவருடைய வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து பேசிட்டு பேசக்கூடிய நேரத்தில் மரணித்து விட்டான் மரணித்த பிறகு மன்னரையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த மனிதனுக்கு கடும் வேதனையை வைத்திருக்கிறார் இதுவும் உங்களுக்கு தெரியுமா இதை சொல்லும் பொழுது ஆயிஷா நாயிருக்கு என்ன சொல்றது தெரியல சொல்லக்கூடியவர்கள் வயதான மூதாட்டியர்கள் ஆனா யூத பெண்மணியாக இருக்கிறாங்க அப்ப ஆயிஷ நாயகி என்ன செய்யறாங்க அவர்களுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லல தெரியும் சொல்லல தெரியாதுன்னு கூட சொல்லல அந்த இரண்டு மூதாட்டியர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு சென்று விடுகிறார்கள் ஆயிஷ நாயகி அந்த மூதாட்டிகள் சென்ற பிறகு அல்லாவுடைய தூதர் அவர்கள் எப்பொழுது வருவாங்க வந்தவுடன் இதை கேட்டு உண்மையா பொய்யானு தெரிஞ்சுக்கணும்ல மார்க்கத்தை பற்றி நன்மையான காரியங்களைப் பற்றி ஒரு செய்தியை கேட்டறிந்து கொண்டால் அதை உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் சஹாபாக்கள் மத்தியில மற்றமற்ற சஹாபாக்கள் சாபிய பெண்மணி மட்டும் எப்படி இருந்ததோ அதை விட பன்மடங்கு கூடுதலாக ஆயுஷாவிடத்திலும் இருந்தது ரசூலாவுடைய வருகைக்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க அப்படி எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாவுடைய தூதர் அவர்கள் வருகிறார் வந்தவுடன் ரசூலாவிடத்தில் முதல் கேள்வி அல்லாவுடைய தூதரே ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கெட்டவனாக வாழ்ந்து வளர்த்து விட்டால் அவனுக்கு மறுமைக்கு முன்பாக மன்னரையில் ஒரு தண்டனை வைத்திருக்கிறார் இது உண்மையான்னு கேட்கிறாங்க ஆமா உண்மைதான் இது யார் சொன்னது உடனே ஆயிஷா நாய் சொல்றாங்க இன்னார் சொன்னார்கள் ரசூல் அது உண்மைன்றாங்க அப்ப இந்த செய்தி நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன ஒரு நன்மையான காரியம் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் மன்னரையுடைய வாழ்க்கை மன்மையுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கின்றது என்று தகவல் தெரிந்து கொண்டால் அதை உடனடியாக இது உண்மையா பொய்யா என்று அறிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும் நன்மைக்கு முந்தி கொள்ளணும் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அதை நோக்கி சென்றார்களா இல்லையா நிறைய பெயரை பார்த்திருப்போம் ஹதீஸ் அல்லாவுடைய தூதுடைய வாழ்க்கை வரலாற்றை உலகத்திற்கு ஐயாயிரத்துக்கு மேலாக செய்திகளை கொண்டு கொடுத்தவர் யார் அபுஉரையால் அவர்கள் இவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்பட்டார் அப்படியே மயக்கத்தில் அப்படி விழுந்துடுவார் அவ்வளவு சிரமம் அப்படிப்பட்ட சிரமத்திலும் இத்தகைய சிரமங்களைப் பட்டு அபூரையர் அவர்கள் இத்தகைய செய்தி சொன்னார்கள் எப்படி சொன்னார்கள் பசியோடு பட்டினியோடு அல்லாஹவுடைய தூதரோடு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டார்கள் மார்க்கத்திற்காக நன்மை பெற வேண்டும் என்பதற்காக இந்த செயலை நான் செய்தால் உலகத்திற்கு இந்த செய்தியை நான் கொடுத்தால் அல்லாவுடைய தூதரோடு இருந்து மார்க்கத்தை நாம் அறிந்து கொண்டால் அதற்கு பதிலாக போகுது அபு தெரியாதா உலகத்தில் அதற்கு ஆசைப்பட்டிருந்தால் அபு உரேலா அவர்கள் அல்லாவுடைய தூதரோடு இருந்திருக்க மாட்டாரே எதை நோக்கி சென்றார் எதில் ஆர்வம் கொண்டார் என்று சொன்னால் இந்த செயலை செய்தால் அல்லா நமக்கு நன்மை தருவான் இந்த நன்மை எங்கே பலன் இருக்கும் என்று சொன்னால் நாளை மறுமையில் நான் செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும் நன்மைதான் கான்செப்ட் நன்மை என்று சொன்னால் விரைந்து ஓடக்கூடியவர்கள் அதை அடைவதற்காக தன்னுடைய வாழ்க்கையில தியாகம் செய்யக்கூடியவர்கள் நபி தோழர்கள் தோழியர்கள் மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையை சென்று பாருங்க அல்லாஹரு புல்லாலுமின் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் சொர்க்கவாசி என்கின்ற ஒரு அடையாளத்தை அவர்களுக்கு கொடுத்துட்டான் இந்த இரண்டு அந்தஸ்து கொடுத்துட்டான்ல யோசிச்சு பாருங்களேன் இந்த இரண்டு அந்தஸ்துகளில் நம்மிலே ஒருவருக்கு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போமே நம்மிலே ஒருவருக்கு யாரேனும் ஒரு மனிதனுக்கு இந்த இரண்டிலே ஒன்று கொடுத்துடான் இப்ப நீ சொர்க்கவாசி என்கின்ற இந்த அந்தஸ்தை கொடுத்தா கொடுத்த பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படியே மமதியில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம் நம்ம அதுக்கு பிறகு என்னென்ன பாவங்கள் செய்வோம் அல்லாதான் மனுஷன் சொல்றானே பாவம் செய்தால் என்ன செய்யலாம் என்ன பாவம் செய்வோமே அப்படின்னு சொல்லி துணிஞ்சு பாவம் செய்வோம் மரியாதை கொடுத்து பேசக்கூடியவர்களை மரியாதை குறைப்போம் தொழக்கூடிய தொழுகை வெற்றுவோம் ஏ அல்லாத சொருக்க வாசிட்டானே அப்படின்ற ஒரு மமதி வந்துடும் நபிகள் பெருமாள் சலா அலி வசலம் அவர்களுக்கு இந்த இரண்டு அந்த அந்தஸையும் கொடுக்கப்படுகின்றது கொடுத்த பிறகு அல்லாவுடைய தூதுடைய செயல் எப்படி இருந்தது அணி யாயிஷா அவர்கள் சொல்றாங்க அல்லாவுடைய தூதர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க இரவு நேரத்தில் கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை தொழ ஆரம்பித்தாங்க கால்கள் வீங்கி விட்டது நபிகளாருடையது இந்த வாய்ப்பு நம்ம கொடுத்துருப்போமா நம்முடைய வாழ்க்கையில் கணவர் மனைவியை பார்த்து மனைவி கணவரை பார்த்து பிள்ளைகளை தாய் பார்த்து தந்தை பார்த்து தாய் தந்தையை பார்த்து பிள்ளைகள் ஏன் இவ்வளவு நேரம் தொழுறாங்க தெரியல யாராச்சும் கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு நம்ம கொடுத்துருப்போங்க பலருடைய வீட்டுக்கு போய் கேளுங்க கணவனை பற்றி மனைவி இடத்துல மனைவியை பற்றி கணவன் எடுத்துல இவங்க எப்படி தொழுகையில எப்படி தொழுகிறாங்களா காலை ஃபஜருடைய தொழுகை எப்படி அப்படின்னு கேட்டா கணவனை பார்த்து மனைவி சொல்வாங்க ஃபஜருடைய தொழுகையா எங்க ஃபஜருடைய பாங்க அவர் கேட்டிருப்பாரா அவரை பத்தி போய் கேட்கிறீங்களே ஃபஜருடைய பாங்க எப்படி சொல்வாங்க கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி மனைவி கணவனை பற்றி சொல்லக்கூடியதையும் கணவன் மனைவியை பற்றி சொல்லக்கூடியதும் பாக்குறோம் அவ்வளவு அலட்சியம் நாம என்ன நினைச்சுக்கிட்டோம் தொழுகை என்பது ஒரு சடங்கு ரமலான் மாதம் வந்தால் தொழுகலாம் நோன் வைக்கலாம் ரமலான் போயிடுச்சா தொழுகைக்கு முதல் டாட்டா பாய்ப்பா எதுக்கு தொழுகைக்கு போயிட்டு வாப்பா ஒரு மாத காலம் நான் ஒரு மாத காலம் இறையச்சத்தை வளர்த்தேன் ஒரு மாத காலம் நோன்பை வைத்தேன் ஒரு மாத காலம் அல்லாஹ் அல்லான்னு சொல்லி பள்ளிவாசல்ல நிறைய நேரத்தை கொடுத்தேன் இப்ப கொடுக்க முடியாது நேரம் முடிஞ்சிருச்சு டாட்டா போ எதுக்கு தொழுகைக்கு தான் முதல் டாட்டா முதல் குட் பை யாருக்கு ரமலான் போய்விட்டது பெருநாள் தொழுது விட்டோம் என்று சொன்னால் அடுத்த முதல் நாம் விடுவது நமக்கு கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகை தான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட சொர்க்கம் நிச்சயமாக்கப்பட்ட இறை தூதருடைய வாழ்க்கையை சென்று பாருங்கள் ஆகியவர்களை அல்லாஹு ரபுல்லாலே நமக்கு தொழுகையின் மூலமாக நன்மை தருகின்றான் ஒரு செயலின் மூலமாக நமக்கு நன்மை தருகின்றான் சிக்கரின் மூலமாக ஒரு தான தர்மத்தின் மூலமாக ஒரு தரத்தில் பேசக்கூடிய பேச்சின் மூலமாக மனைவிக்கு செய்யக்கூடிய அந்த உதவியின் மூலமாக தன்னுடைய பெற்றோர்களுக்கு மூலமாக செய்யக்கூடிய அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உபகரணங்கள் மூலமாக அல்லா நமக்கு எந்த வகையிலாவது நன்மை தருவான் என்று தெரிந்துவிட்டால் அன்புக்குரியவர்களே இல்லல்லாவை ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் உலகத்தில் நமக்கு எந்த விதமான சுமை இருந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தாலும் நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் அந்த நன்மை நோக்கி விரைந்து ஓடக்கூடியவர்களாக மற்றதையெல்லாம் உலகத்திற்கே தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு செயலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் ரமலான் நம்மை விட்டாலும் அல்லாவுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றது முக்கியமான ஒரு கடமை ஐவேளை நாம் தொழக்கூடிய இந்த தொழுகையை அல்லாஹு ரபுல்லாலின் பள்ளிவாசல்களை அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்றான் இன்றைக்கு முஸ்லீம்கள் ஒரு ஆணை அறிந்தவர்கள் தன்னை ஒரு ஆய்ம் என்று சொல்லக்கூடியவர்கள் முஸ்லீம்களுக்கு நான் அறிவுரை சொல்லக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பள்ளிவாசல்களை அலங்கரிக்க வேண்டும் என்று அல்லா விருப்பக்கூடிய அந்த விருப்பத்தை எப்படி புரிந்து கொண்டார்கள் ஒவ்வொரு இரவு பராத்து நின்ற இரவு அந்த பராத்து இந்த பராத்து அப்படின்னு சொல்லி பள்ளிவாசலுடைய அந்த கட்டடத்துக்கு வெளியே சீரியல் லைட் ஃபோக்கஸ் லைட் போட்டா பள்ளிவாசலை நம்ம அலங்கரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க அல்ல அதையா சொல்றேன் பள்ளிவாசல் அலங்கரிக்க வேண்டும் என்று அல்லா விரும்புகின்றார் என்று சொன்னால் அந்த அலங்கரிப்பு எதுவென்று சொன்னால் இதோ ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னால் இந்த இடம் காலியாக இருந்தது இப்போ பார்க்கும் பொழுது அமர கூட இடமில்லாமற் ஒரு சகோதரர் நின்று கொண்டிருக்கிறாரே இதுதான் அல்லா விரும்பக்கூடிய அலங்கரிப்பு ஒவ்வொரு வஸ்துடைய தொழுகை வாங்க சொல்லப்பட்டது வஸ்து வந்து விட்டது என்று சொன்னால் நமக்கு எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு வியாபாரத்தில் இருந்தாலும் சரி எவ்வளவு கோடி லாபம் இருந்தாலும் சரி அதை வணங்க வேண்டிய நேரத்தில் அதை விட்டுவிட்டு அல்லாவுடைய பள்ளியிலே நாமெல்லாம் எல்லாம் ஒன்று கூடி அல்லாவை வணங்குவதுதான் பள்ளிவாசலை அலங்கரிப்பது இன்றைக்கு அது நம்மிடத்தில் மிக மிக குறைந்து விட்டது அதனால் தான் அல்லாஹூர இது போன்ற பாடங்களை காஃபீர்களை வைத்து நமக்கு காட்டக்கூடிய நிலை ஆக கண்ணியத்துக்குரியவர்களே அவர்களுக்கு வந்த அந்த நிலை நமக்கு ஒருபோதும் வந்து விடாது என்று நாம் மனக்கணக்கு போட்டுவிடக்கூடாது அவர்களுக்கு வந்த நிலை இன்றைக்குன்னு சொன்னால் நாளைக்கு அல்லாஹ் நாடிட்டால் நமக்கும் வந்துவிடும் அது வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் விரும்பிய வாழ்க்கையை நாம் இந்த உலகத்தில் வாழணும் ஏதோ அல்லாஹ் படைச்சிட்டான் நாம இந்த உலகத்தில் நல்லா சம்பாதிக்கணும் வீடு வாங்கணும் கார் வாங்கணும் மனைவிக்கு தங்க நகையா போட்டு கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு இந்த காலேஜில் படிக்க வைக்கணும் காசு பண்ண வேணும் அதெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய நேரத்தில் தொழுகை தொழுகைன்னு சொல்லி பள்ளிவாசல் உட்காந்துட்டா எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களை நம்ம பார்க்கிறோம் மறந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லாஹ் படைத்ததே நம்மையும் ஜிங்களையும் அவனை வழங்குவதற்காக தான் இதுதான் நாம நினைவு வைத்திருக்கிறேன் ஆக ார் அல்லாவை வணங்கக்கூடிய மக்களாக நேரமும் அல்லாஹ் விரும்பக்கூடிய பள்ளிவாசல்களை அலங்கரிக்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் ஒவ்வொரு வகத்துடைய தொழுகைக்கு பிறகு அல்லாவுடைய தூதர் அவர்கள் காம்பித்த அந்த சிக்கர்களை எல்லாம் செய்து நன்மை பெற்று நாளை மறுமையில் சோனத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி இந்த ஜுமா உரையை நிறைவு செய்கிறேன் அலமதுல்ல